ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ ஒரு உறவை உயிராக நேசித்து கொண்டு இருக்கின்றார். அந்த உறவு உன்னிடமிருந்து நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ இப்படி இருந்துவிட்டால் அந்த உறவு எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு பிரிய மாட்டார் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய மனம் இப்பொழுது இருக்கின்றது செல்லமே. என்னப்பா சொல்கிறீர்கள், நான் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ கேட்கின்றாய். என் செல்லமே, நீ உன் உறவிடம் அதீத அன்பும் அதிக பாசமும் வைத்து உள்ளாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தும் அவருக்கு அது பத்தவில்லை. இன்னும் நீ அதிகமான பாசம் காட்ட வேண்டும், அதிகமாக உன்னிடமிருந்து அன்பு கிடைக்க வேண்டும் என்று அளவுக்கு அதிகமாக உன்னுடைய துணை உன்னிடம் எதிர்பார்க்கின்றார். நீ நன்றாக புடவையை உடுத்தி பூவும் பொட்டும் வைத்து கொண்டு ஒரு மங்களகரமாக இருக்க வேண்டும் என்று உன்னுடைய துணை ஆசைப்படுகின்றார். நீ இப்படி மட்டும் இருந்துவிட்டால் இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நீதான். ஏனென்றால் உன்னை போல் துணை வேறு யாருக்கும் கிடைத்து விடாது. அப்படிப்பட்ட உன்னுடைய துணை உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பது இது ஒன்று மட்டும்தான். அதை நீ நன்றாக செய்து கொடு தங்கமே. நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் உனக்கு இருக்கும். ஆனால் உன் வழியில் சில முட்கள் உன்னை காயப்படுத்தி வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறி, உன் லட்சியத்தில் கவனம் செலுத்து. நிச்சயம் நீ வெற்றியடைவாய். இப்பொழுது உன் துணையை மட்டும் கவனித்து வா. அனைத்தும் சந்தோஷமான நிகழ்வுகளாக நான் உனக்கு மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பு. ஓம் நமச்சிவாயா.